ஒரு ஓட்டுக்கு 200 ரூபாயாங்க, வெறும் 200 ரூபாயா. ஒரு பன்னிக்குட்டி கூட 5000 ரூபாய் விற்கிது. ஒரு பன்னிக்குட்டி, ஒரு எருமை மாடு 60,000 ரூபாய் விற்கிது. ஒரு பசு மாடு 50,000 ரூபாய் விற்கிது. ஒரு நல்ல நாட்டு ஆடு 12,000 ரூபாய் 15,000 ரூபாய் விற்கிது. அழகழகா வீட்டுல வளர்க்குற நாய்க்குட்டி இருக்குல்ல, அது கூட 2000 ரூபாயில இருந்து 2 லட்சம் ரூபாய் வரைக்கும் நாய்க்குட்டி இருக்கு. ஆனா 5 ஆண்டு காலம் உங்கள் தலையினுடைய வெறும் 200 ரூபாய். இதைதான் நாடு சிறப்பா நடக்குது, விடியல் ஆட்சி எல்லாம் பேசி கொண்டிருக்கிறாங்க. நான் ஒன்றை கேட்கிறேன், மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, கடன் வாங்காம உங்க பிள்ளைகளை படிக்க வைக்க முடியுதா? ஒரு திருமணத்தை நடத்த முடியுதா? ஒரு சேமிப்பை செய்ய முடியுதா? ஒரு வீடு கட்ட முடியுதா? கடன் வாங்காம இதெல்லாம் செய்ய முடியுதா? ஏன் தம்பி இதெல்லாம் செய்ய முடியாத போது என்ன நாட்டில் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க? ஒழுங்கான வருமானம் இல்ல, பொருளாதாரம் இல்ல, வேலை வாய்ப்பு இல்ல, கல்வி முறையா இல்ல, மருத்துவம் இல்ல, இப்ப வரைக்கும் சாலை இல்ல, சாலை இருந்தா போக்குவரத்து இல்ல, எல்லாவற்றிற்கும் போராடித்தான் ஆக வேண்டும் என்ற சூழ்நிலை சுதந்திரத்துக்கு பிறகு 75 ஆண்டுகளுக்கு பிறகும் இந்த நிலைமை நீடிக்கிறது என்றால் இதற்கு யார் காரணம்? எல்லாம் நீங்க தான், எல்லாம் நீங்க தான். என்ன செஞ்சுட்டாருன்னு 4 முறை ஐயா மணிசங்கர் ஐயரை தேர்ந்தெடுத்து வச்சீங்க. முதல் முறை என்ன பண்ணிட்டாருன்னு ரெண்டாவது முறை தேர்ந்தெடுத்தீங்க, ரெண்டாவது முறை என்ன பண்ணிட்டாருன்னு மூணாவது முறை தேர்ந்தெடுத்தீங்க. ஒரு அளவு வேணாமா ஐயா? கொஞ்சமாவது இது தேர்தல் தானே, இது என்ன தேர்தல், எதுக்காக இவருக்கு நம்ம ஓட்டு போடுறோம், ஒரு சிந்தனையே வேண்டாமா? ஒரு 500 ரூபாய் காசு எதை தந்துவிடும்? உங்கள் பிள்ளைகளுக்கான கல்வியை தந்துருமா? 5 ஆண்டு காலத்துல என்ன தந்துரும்? இதெல்லாம் சிந்திச்சு பார்க்காம நீங்கள் செலுத்திய வாக்கு தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைக்கு காரணம். ஒரு பக்கம் ONGC போராட்டம், ஒரு பக்கம் அணுமின் நிலைய போராட்டம், ஒரு பக்கம் அனல் மின் நிலைய போராட்டம். இத்தனை போராட்டங்களும் வந்தது யாரால்? இந்த ஆட்சியாளர்கள் தான் தானே. திமுக உங்க திமுகவும் காங்கிரசும் சேர்ந்துதான் ஹைட்ரோ கார்பன் கொண்டு வந்தாங்க. திமுகவும் காங்கிரசும் சேர்ந்துதான் ஜிஎஸ்டி கொண்டு வந்தாங்க. திமுகவும் காங்கிரசும் சேர்ந்துதான் நீட்டு தேர்வை கொண்டு வந்தாங்க. இப்ப எல்லாம் இவர்கள் தான் கொண்டு வந்தாங்க. இப்ப மீறி இவங்க வந்து என்ன மாத்திருவாங்கன்னு அவங்களுக்கு வாக்கு செலுத்த போறீங்க. அதுலயும் பாருங்க, வேட்பாளரையாவது தேடுங்க. காங்கிரஸில் போட்டியிடக்கூடிய மரியாதைக்குரிய சுதா அவர்கள் கும்மிடி பூண்டியை சார்ந்தவங்க. சென்னையெல்லாம் தாண்டி போகணும், மனு கொடுக்கறதா இருந்தாலும் நீங்க அங்கதான் போகணும். இன்னொரு பக்கம் அண்ணா திமுகவில் போட்டியிடக்கூடிய ஐயா பாபு அவர்கள், அவர் ஒரு தொழிலதிபர், ஒரு லாரி சர்வீஸ் வச்சு நடத்திட்டு இருக்கிறார், மணல் குவாரி வச்சு நடத்திட்டு இருக்கிறார். 18 லாரி ஓடுது அவருக்கு. விவசாயிகள் பிரச்சனை குறித்து பேசுவாரா? அரசியல் பத்தி இது வரைக்கும் ஏதாவது பொது வெளியில பேசியிருக்காரா? மக்களுக்காக போராடி இருக்காரா? எது ஒன்றும் இல்லை. வெறுமனே ரெட்டலையில நிக்கிறாருன்னு ஓட்டு போட்டீங்கன்னா என்ன வாகும் நாடு, என்ன பேசப்படும் மயிலாடுதுறைக்காக? ஆனால் உங்கள் மண்ணினுடைய மகள், இந்த மண்ணுக்கு சொந்தக்காரி நான். இதே சீர்காழி மண்ணில் இருக்கக்கூடிய திருமுல்லைவாசல் கிராமத்தில் பிறந்து, இதே சீர்காழி மண்ணில் வளர்ந்து, இங்க இருக்கக்கூடிய பள்ளிக்கூடம், இங்க இருக்கக்கூடிய கல்லூரியிலே படித்து, இதே சீர்காழியில் இருந்த அத்தனை பிரச்சனைகளுக்கும் நான் போராடி இருக்கிறேன். பழைய பாளையம் ONGC போராட்டம் போராடி இருக்கிறேன். இங்க தொடர்வண்டி நிக்கலன் வரைக்கும் வந்து போராடி இருக்கிறேன். காவிரி பிரச்சனைக்கு போராடி இருக்கிறேன். கச்சத்தீவுக்கு போராடி இருக்கிறேன். ஜிஎஸ்டிக்கு போராடி இருக்கிறேன். EIA சட்டத்துக்கு போராடி இருக்கிறேன். வேளாண் சட்டத்துக்கு போராடி இருக்கிறேன். விவசாயிகளுக்காக போராடி இருக்கிறேன். மீனவர்களுக்காக போராடி இருக்கிறேன். இன்னும் எத்தனை எத்தனை போராட்டங்கள் நடந்ததோ அத்தனையிலும் பங்கு கொண்டவள் உங்கள் பிள்ளை. என்ன ஒண்ணு, அவங்க எல்லாம் பணக்காரங்க, நான் ஏழை, இது ஒண்ணுதான் டிஃபரன்ஸ். அவங்க எல்லாம் ஊர் சொத்தை அடிச்சு வச்சிருக்காங்க, என்கிட்ட ஒண்ணும் கிடையாது. இங்க காசு உள்ளவன் மட்டும்தான் வாழ முடியும், பணம் உள்ளவன் மட்டும்தான் அதிகாரத்துக்கு போக முடியுன்ற சூழல் இருக்கிறது. அதை உடைத்தெறிவதற்கு பாராளுமன்றத்தில் நமக்கான வாய்ப்பை உருவாக்கி சட்டத்திட்டங்களை வகுத்துக் கொள்ள ஒரு வாய்ப்பு கொடுங்க. மைக்கு சின்னத்துல வாக்கு செலுத்துங்க, வலிமை தாங்க, எளிய மக்களுக்கான அதிகாரமும் வெல்லட்டும். ஒரு சாதாரண குடும்பத்து பிள்ளையும் நாடாளுமன்றத்துக்கு போக வேண்டும் என்றால் மைக்கு சின்னத்துக்கு வாக்கு செலுத்துங்க. ஓட்டு பெட்டியில 5வது இடத்துல இருக்கு. வாக்கு செலுத்தும் போது ஒரு 5 நிமிஷம் உள்ள போய் யோசிங்க, கடந்த 5 ஆண்டு என்ன நடந்ததுன்னு யோசிங்க. அப்புறம் 5ஆம் நம்பர் அழுத்துங்க. 5 ஆண்டு காலம் உங்கள் வாழ்க்கை மிக சிறப்பாக மாறும் என்பதற்கு உத்தரவாதத்தை தருகிறோம். மைக்கு சின்னம் செந்தமிழன் சீமானின் சின்னம். ஓட்டு பெட்டியில் வரிசை எண் 5 இருக்கிறது. வாக்கு செலுத்துங்கள், வலிமை தாருங்கள், எளிய மக்களுக்கான அதிகாரம் வெல்லட்டும். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.